வினாக்கள் விடைகள். வினாயன் 51 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். வினாயன் 52 மாண்புமிகு உறுப்பினர் திரு நா. ராமகிருஷ்ணன், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கம்பம் நகராட்சியில் தினந்தோறும் 26.71 மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் சேகரிக்கப்படுகிறது. அதில் மக்கும் கழிவுகள் 16 மெட்ரிக் டன், மக்காத கழிவுகள் 10.71 மெட்ரிக் டன் ஆகும். மக்கும் கழிவுகளை உரமாக்குவதற்கு தலா 3 டன் அளவில் உள்ள 2 மைக்ரோ கம்போஸ்டிங் மையமும் 2 டன் அளவுள்ள ஒரே பயோ மெத்தனைசன் மையமும் உள்ளன. மைக்ரோ கம்போஸ்டிங் மையத்திலிருந்து இதுவரை 1998.45 மெட்ரிக் டன் உரம் தயார் செய்யப்பட்டு அதில் 1863.70 மெட்ரிக் டன் உரம் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன்.
3 டன் மக்கும் குப்பையை மக்க வைக்கின்றதற்குண்டான கொள்ளளவு தான் அந்த 2 மைக்ரோ கம்போஸ்ட் 2 பயோகேஸ்
एक केला दूसरे केला किधर है? यही हो गया।
3 டன் கொள்ளளவுடைய கொள்ளளவு மேலும் தொட்டிகள் அதிகமாக 5 டன் கொள்ளளவு கொண்ட தொட்டியை உரமாக்குவதனால் 14 தொட்டிகளில் குப்பைகள் அதிகரித்து அதன் அளவும் அடர்த்தியும் அதிகரிப்பதால் பணி மைக்ரோ கம்போஸ்ட் யூனிட்டை
ப்ரீவியஸாக உங்களுக்கு எந்த
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு.
நிர்மாணித்திட ஆவண செய்வாரா என்பதனை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பதிலை முழுவதும் கேள்வி கேட்டவரை நம்ம அண்ணன் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாங்க. மக்கும் குப்பையை மக்க வைக்கிற அந்த இடம் போதுமானதாக இல்லை, மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தினந்தோறும் அதை மக்க வைப்பதற்குரிய முயற்சி நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இடம் இருக்குமானால் அதிகாரியும் இங்கே வந்திருக்கிறார், கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறார். அதற்கு இடம் தேவை. இடம் இருக்குமானால் இந்த ஆண்டு அதையும் உடனடியாக செய்வதற்குரிய முயற்சியை அரசு எடுக்கும். எனவே பல்வேறு நகரங்களிலும் இது ஒரு பெரிய தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று அதை பிரித்து தரம் பிரித்து மக்குகிற குப்பையை உரமாக்கி மக்காத குப்பையை எரிபொருளாக பயன்படுத்தி வருகிறோம். இது நிறைய இடங்களிலே பயோமைனிங் முறையிலே நீண்ட காலமாக 100 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம் இருந்த பெரிய பெரிய மேடுகளை எல்லாம் இன்றைக்கு அதை பிரித்து தரம் பிரித்து இடத்தை உருவாக்கியிருக்கிறோம். சென்னையில் கூட 100-200 ஏக்கர் அந்த குப்பையை அகற்றி நிலமாக எடுத்திருக்கிறோம். எனவே பல நகரங்களிலும் இது இருக்கிறது. அதே போல் பல நகரங்களிலும் இந்த கழிவு நீரை சுத்தம் செய்வதற்காக STP போடுகிற போது எங்கள் பக்கத்தில் போட்டுறாதீங்க, எங்களுக்கு வாடகை வந்துடும் அப்படின்லாம் சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. எனவே பொதுமக்களுடைய அந்த கருத்தை அறிந்து அது ஒரு ஓரமான இடமாக பார்த்து தான் அதை செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே ஒவ்வொரு இடத்திலும் குப்பை பிரச்சனையும் சரி, கழிவுநீர் பிரச்சனையை கையாளுவதில் பொதுமக்களுடைய கருத்தை அறிந்து செய்ய வேண்டியிருக்கிறது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அங்கு கவனித்து இன்னும் கூடுதலாக வருகிற குப்பையை மக்க வைக்கக்கூடிய இடத்தை இந்த ஆண்டு செய்வதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும், செய்தும் கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கம்ப ராமகிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வருடந்தோறும் 1828 டன் உரம் கிடைக்கப்படுகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கினார்கள். 7500 கோடி அனைத்து விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமாக 30,992 அரசு பள்ளிகளிலும் 3995 அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் சேர்ந்து 17.53 லட்சம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது.
இருங்க பாரு.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மண் வளம் பெருகிட, சாயில் என்ரிச்மெண்ட் பெருகிட, இதை அரசு ஒரு நிலத்திற்கு உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய முதலீடாக கருதி 1828 டன் உரத்தினையும் பாகுபாடு இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வழங்கிடவும், உரத்தை மென்மேலும் மெருகூட்டுகின்ற வகையில் தரமும் நயமும் நிறைந்த வகையில் உருவாக்க EM micro organs, அதாவது நல்ல நுண்ணுயிர் உருவாக்கக்கூடிய EM சொல்யூஷனை தெளித்திடவும், மேலும் விவசாயிகள் அறிகின்ற வகையில் அந்த உரத்தில் எவ்வளவு பெர்சன்டேஜ் வேல்யூ அந்த நுண்ணூட்டச்சத்து பேரூட்டச்சத்தின் அளவு இருக்கின்ற வகையிலும் அறிவிப்பு பலகையை அந்த நடங்கில் வைப்பாரா என்பதனையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இயற்கை விவசாயம் செய்கிறவருக்கு மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னது மிகவும் EMI நுண்ணுயிர்களை இணைத்து தர முடியுமானால் அதை தந்தால் நல்ல உரமாக தான் இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இப்போது பல்வேறு பெரிய விவசாயிகளும் சரி சிறிய விவசாயிகளும் சரி இயற்கை விவசாயத்திற்கு வந்து விட்டார்கள். உரம் அல்லாத விவசாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்களெல்லாம் ஒரு 10-30 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நகராட்சி குப்பைகளை அப்படியே அள்ளி கொண்டு களத்திலே கொட்டி அதில் இருக்கிற கண்ணாடிகளை மட்டும் பொறுக்கி எடுத்துவிட்டு, கண்ணாடி மற்ற இரும்பு ஜாமான்களை பொறுக்கி எடுத்துவிட்டு அப்படியே நிலத்தில் போட்ட ஒரு காலம் உண்டு. இப்போது நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வது, ஏற்கனவே அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஊரை பொறுத்தளவு எல்லாமே இலவசமாக தான் கொடுத்து அனைத்து விவசாயிகளுக்கும் 1863.70 டன் இலவசமாக தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அங்கே அந்த உள்ளூரில் இருக்கிற விவசாயிகள் எப்படி எடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. எனவே EMI சேர்த்து அந்த மெருகூட்டி அந்த உரத்தை மேலும் பலமானதாக ஆக்கி தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். அது விவசாயத்திற்கு மிக சிறப்பாக இருக்கும். பல்வேறு இடங்களிலே மாண்பு உறுப்பினர்களெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு பொது நான் அறிவிப்பு, எல்லா இடங்களிலும் நகரம் எல்லாத்துக்கும் இல்லை, நான் சொல்கிறது பொது அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாகவே நான் இதை வைக்க விரும்புகிறேன். பல இடங்களிலே குப்பைகளை சேகரித்து பல நகரங்கள் விரிவாகி கொண்டே வருகிறது. பல இடங்களில் எல்லாம் விரிவாகி கொண்டு வந்த காரணத்தால் குப்பை இருப்பது நடுப்பகுதிக்கு வந்து விட்டது. எனவே நகரத்தை விரிவாக்குவது ஒரு கட்டாயமாகப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு பல இடங்களிலே நகரப் பணிகளை, அரசாங்க பணிகளை செய்வதற்காக ஊராட்சிகளை நகராட்சிகளோடு இணைத்து விரிவாக்கம் செய்வதற்காக திட்டம் கொண்டு வரப்பட்டு 371 ஊராட்சிகள் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதிலே இந்த திட்டங்களை சேர்ப்பதற்குரிய அங்கும் கட எதிர்ப்பு கிட்டத்தட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எனவே STP போடுகிற போதும் சரி, குப்பைகள் கொட்டுகிற